வணக்கம். இன்னைக்கு ஒரு புதிய ஒரு அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. பத்திரப்பதிவு துறையில் வில்லங்க சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வந்து எடுக்கணும்னா முதல்ல என்ன பண்ணுவீங்கன்னா, நம்ம வந்து அதுக்கு ஒரு அப்ளை பண்ணணும், திரும்ப காத்திருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சு. ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னால் வந்து இது நம்ம இணையதளத்திலே நம்ம வந்து ஃப்ரீயாகவே பண்ணுற மாதிரி ஒரு வசதி இருந்துச்சு. அப்போது ஒரு பத்திரம் ரெஜிஸ்டர் பண்ணோடனே ஒரு வாரம் கழிச்சோ இல்லை ஒரு பத்து நாள் கழிச்சோ அங்கே ஆன்லைனில் அப்டேட் ஆனவுடனே வந்து நம்ம ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கிடணும் வில்லங்க சர்டிஃபிகேட். இப்போ நேற்று தமிழ் அரசு நீங்கள் இன்றைக்கி registration பண்ணீங்கன்னா பண்ண மறுநாளே உங்களுக்கு வந்து உங்கள் மொபைலுக்கு வந்து ஒரு எஸ்எம்எஸ் வரும். அந்த எஸ்எம்எஸ், அதாவது குறியீடு, அந்த இது வழியாக நீங்கள் அது வழியாகவே நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்கள் சொத்து சம்பந்தமான ஒரு வில்லங்க விவரங்கள் எல்லாமே நீங்கள் மறுநாளே உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையுமே நம்ம டிஜிட்டலாக.